உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhi யை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு கேவலமான புத்தி அப்படின்னு விஜயே சொன்ன அளவுக்கு ரொம்பவும் கீழ்த்தரமாக யோசிக்கக்கூடிய யமுனாவை வந்துட்டு யார் யாரெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலையோ வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ கதைக்களத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே விஜய் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னதை விட இன்ஃபேக்ட் நிவின் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொன்னான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அவ்வளோ நேரம் நல்ல பொண்ணு மாதிரி பேசிட்டு என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னை மன்னிச்சிருங்க அக்கா, நிவின் பாருங்க, சாரி நிவின் அப்படிலாம் பேசிட்டு கடைசியில் இவங்களுக்கு திரும்பவும் அதே புத்தி ஆரம்பிச்சிடுது. வீட்டில் நிவின் கிட்ட காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சுறாங்க. எதுக்காக அவள் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொன்னா? எந்த பொண்ணாக இருந்தாலும் ஒன்று புருஷன் கிட்ட சொல்லணும், இல்லைன்னா வீட்டில் பெற்றவங்க கிட்ட சொல்லுவா. அதெல்லாம் விட்டுட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்கானா என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க கேட்ட உடனே நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. ஏ ஏ இதோட வாயை மூடிக்க, இதுக்கு மேலே நீ பேசுனா உனக்கு அவ்வளோதான், நீ என்ன கேட்க போற அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நீ பேசிடாத அப்படின்னு சொல்றாரு. உடனே யமுனா என்ன சொல்றாங்க, ஏன் நான் கேட்கக்கூடாது, நான் கேட்பேன், அவ எதுக்கு உங்ககிட்ட வந்து சொல்லணும், விஜய்க்கே தெரியாம உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா என்ன காரணம், எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காய்ச்சி மூச்சின்னு கத்துறாங்க. இதை பார், உங்ககிட்ட வந்துட்டு நான் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கணும்னா எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் அக்கா வந்து சொல்லியிருக்கால, காவேரி போய் விஜய் கிட்ட சொல்லியிருக்கால, விளக்கம் கொடுத்துருக்கால, அந்த மாதிரி நீங்க எனக்கு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பார், அவங்க ரெண்டு பேத்துக்கூடையில விளக்கம் கொடுத்து தான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க கிடையாது. அதுவும் இல்லாமல் நான் உனக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு நீ யார் ஃபர்ஸ்ட், எனக்கு உனக்குலாம் நான் அந்த அளவுக்கு வேல்யூவே கொடுக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக உன் பேக்கெல்லாம் தூக்கிட்டு கிளம்புற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிட்டு கோவத்தில் கிளம்பி போயிடுறாரு. இதை உங்க மண்டைக்குள்ளே உறுத்திட்டே இருக்கு, எப்படா விடியும் விடியும் விடியும்னு பார்த்துட்டே இருந்துட்டு நேராக அங்கே கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அங்கே போனால் ஹாலில் வந்துட்டு விஜய் வந்து அந்த போர்ஷனில் இருக்காரு, இவங்க எல்லாமே இந்த ரூமில் சமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளார போன உடனே, ஏய் யமுனா வந்திருக்காடி, வா யமுனா அப்படின்னு சொல்லி கங்கா கூப்பிடுறாங்க. உள்ளார வரும்போதே வந்துட்டு இப்போ கேட்கலாமா அப்புறம் கேட்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையிலேயே இருக்காங்க. குமரன் கேட்குறாரு, என்ன யமுனா வா உள்ள, என்ன யோசிச்சுக்கிட்டே நிற்கிறேன், ஏதோ புதுசாக வர மாதிரி நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லி வராங்க. எங்கே நிவனு அப்படின்னோடனே, இல்லை மாமா அவர் வரல, நான் மட்டும்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்னாச்சுடி நேற்று தான் போனேன், உன் தனியாக வந்திருக்க, நிவின் கிட்ட சொல்லிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு உடனே இவங்க யமுனா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் நேற்று வந்த உடனே கிளம்பி போயிட்டேன்ல, அதனால தான் வந்தேன், அவர் நைட்டு வரைக்கும் இருந்துட்டு தானே வந்தார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரி பரவாயில்ல உட்காரடி, சாப்பிட்டியா, சாப்பாடு எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, எனக்கு காஃபி மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை வாங்கி குடிச்சிட்டு இருக்கும்போதே காவேரி கிட்ட எப்படியாவது கேட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இந்த சைடு எட்டி பார்த்துக்கிறாங்க, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, அக்கா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஆ சொல்லுடி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை வந்துட்டு கங்கா அங்கேருந்து வாட்ச் பண்ணுறாங்க.
இதை இவ வந்து தனியாக காவேரியை கூப்பிட்றா அப்படின்னாலே ஏதோ ஒரு ஏழரையை தான் கூட்ட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ யமுனா எதுக்கு நீங்கள் காவேரியை இப்போ தனியாக கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா நான் காவேரி அக்கா கிட்ட தான் பேசணும், நீ கொஞ்ச நேரம் அமைதியாக நில்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்னடி நீ பேச போகிற அவளை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருக்கா இருக்கா நான் என்னன்னு தான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன யமுனா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா நேற்று நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், அதெல்லாம் சரிதான், ஆனாலும் இதை நான் உன்கிட்ட கேட்கலாமா வேணாமான்னு எனக்கு தோ தோணிக்கிட்டே இருக்குக்கா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கேளு ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்கா நான் கேட்குறேனே தப்பாக எடுத்துக்காத, உனக்காக விஜய் வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காகன்னு வந்து இங்கே இருக்காருல்ல. ஆமாம் அதுக்கு என்ன, விஜய் எனக்காக எதுனாலும் செய்வார், விஜய் உனக்காக எல்லாமே செய்கிறாருக்கா, ஆனால் நீ அவருக்காக என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏய் என்னடி கேட்டுட்டு இருக்க, என்ன பேசுற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள என்ன இருக்குங்கிறது உனக்கு என்ன தெரியும், அவருக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் உன்கிட்ட எதுக்குடி நான் சொல்லணும், அது எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுமே கேஷுவலாக தான் பேசிட்டு இருக்காங்க. இல்லைக்கா நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்த நீ சொல்ல வர, ஒழுங்காக தெளிவாக பேசியம்னா, இப்படிலாம் சுற்றி சுற்றி பேசாத, எனக்கு அந்த அளவுக்குலாம் புரிஞ்சுக்கிறதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் ஸ்ட்ரைட்டாகவே உன்கிட்ட கேட்டுடுறேன், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எந்த பொண்ணாக இருந்தாலும் ஒன்று புருஷன்கிட்ட சொல்லுவா, இல்லைன்னா பெற்றவங்க கிட்ட சொல்லுவா தான் கர்ப்பமாக இருக்க விஷயத்த. நீ எதுக்காக போய் நிவின் கிட்ட சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவங்களுக்கு பயங்கர கோவம் வருது. அப்படியே கையை முறுக்கிக்கிட்டு அப்படியே எதுவும் பேச முடியாமல் அமைதியாக நின்றுட்டு, இதை தான் நீ என்கிட்ட கேட்கணும்னு சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, இவங்க கோவத்தில் வந்துட்டு யமுனாவை பலார்னு அரைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருக்குமே தோணும். ஆனால் காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா கக்கப்புக்க கக்கப்புக்கேன்னு சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே, அக்கா நான் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்து கங்காவும் வந்துடுறாங்க. என்னடி அவ தனியாக கூட்டு போனோடனே ஏதோ நீ சண்டை தான் போட போறேன்னு பார்த்தா சிரிச்சிட்டு இருக்க, என்னடி நடந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே, அக்கா இவ என்கிட்ட கேட்குறா, நான் வந்துட்டு கர்ப்பமாக இருக்க விஷயத்த எதுக்காக விஜய் கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லாம நிவின் கிட்ட சொன்னேன்னு இவ என்கிட்ட கேட்குறாக்கா அப்படின்னோடனே, இதுல என்னடி ஒரு கேள்வின்னு நீ கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. அக்கா தயவு செஞ்சு என்னன்னு சொல்லி, எனக்கு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ காவேரி சொல்றாங்க, இங்க பாரு நீ பெருசா யோசிக்கிற அளவுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது, நான் வந்துட்டு விஜய் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்போ இருக்க சுச்சுவேஷன்ல வந்து அவரால் என்னை மீட் பண்ண வர முடியல, நான் கோவிலுக்கு வர சொல்லியிருந்தேன், அவரால் வர முடியலை. அப்போ நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன். அப்போ நான் அவரை பார்க்க போகிற அவசரத்தில் சாப்பிடாம கூட போயிட்டேன். அப்போ எனக்கு மயக்கம் வந்துருச்சு. ஸோ அந்த டைம் போன அங்கிட்டு போன நிவின் வந்துட்டு டக்குன்னு என்னை பார்த்துட்டு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு அப்போ ஜூஸ் கடைக்கு கூட்டு போய் என்னை ஜூஸ் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாக்கா நான் கூட பார்த்தேன், ஜூஸ் ஷாப்லேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே வந்ததை பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் பார்த்துருக்கே, அப்புறம் ஏண்டி நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லைக்கா நீங்கள் அப்போ தனியாக மீட் பண்ணி பேசுறீங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, நான் ஒரு வாட்டி சண்டை கூட போட்டேன்ல உங்ககிட்ட வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தாண்டி இது நடந்ததே, அப்போ தான் நான் கன்ஃபார்மே பண்ணியிருந்தேன். அப்போ வந்து வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், உனக்கு ஏதோ பண்ணுது போல இருக்கு, வா போகலாம் வா போகலான்னு நிவின் என்னை கூப்பிட்டுட்டே இருந்தனால இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். விடாமல் நிவின் சொல்லிட்டே இருந்தனால ஒன்றும் இல்லை நிவின், இந்த மாதிரி விஷயம் அதை சொல்கிறதுக்காக தான் விஜய் வர சொல்லியிருந்தேன், இன்னும் விஜய் வரலை, அவர் என்ன சுச்சுவேஷனில் இருக்காருன்னு தெரியல, காலுமே எடுக்கலை, வரேன்னு தான் சொன்னார், ஆனால் இப்போ கால் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் அந்த விஷயத்த நிவின் கிட்டேயே சொன்னேன். அதுக்கப்புறமா நிவின் கிட்ட நான் யார்கிட்டயும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டேன்டி அப்படின்னோடனே, எதுக்குக்கா சொல்ல வேணான்னு சொன்னால் அப்படி மறைக்கிற அளவுக்கு என்ன இது பெரிய இந்த விஷயமா, இது சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை யமுனா உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவே மாட்டேங்குது. அப்போ இருந்த என்னோட சூழ்நிலை என்ன, வெண்ணிலா பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ போய் நான் வந்துட்டு கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயும் சொல்ல முடியலை. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட சொல்லிட்டு இந்த வெண்ணிலா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அம்மாவோட பெர்மிஷன் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கறக்காக தான் நான் சொல்ல வேணானே சொன்னேன். அதை விட்டுட்டு நீ என்னென்னமோ இஷ்டத்துக்கெல்லாம் ரொம்பவும் யோசிக்காத யமுனா, தேவையில்லாமல் யோசிச்சு நீயே உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. யா நவி நிவினை போட்டு நீ ரொம்பவும் டார்ச்சர் பண்ணாத, ப்ளீஸ் கொஞ்சமாவது அவரை நிம்மதியாக வாழ விடு. அந்த பழைய பிரச்சனையவே அப்படியே விட்டுரு யமுனா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிடுறாங்க. ஸோ கங்காவும் வந்துட்டு நீ தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை கெடுத்துக்காதடி, பாவண்டி நிவின் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரெண்டு பேருமே அட்வைஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து சுச்சுவேஷன் வந்துட்டு நிவினையும் ஃபேஸ் பண்ண முடியல, இவங்களையும் ஃபேஸ் பண்ண முடியல, ஒன்றுமே இல்லாத பிரச்சனை நம்ம தான் இவ்வளோ பெருசாக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.